அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, இந்த மார்ச் மாதத்திலே நட்சத்திர வாரியாக கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன? சிம்ம ராசியிலே மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சிம்ம ராசியினுடைய நான்கு பாதங்களுமே அந்த நட்சத்திரம் முழுவதுமே சிம்ம ராசியிலே உள்ளது. அந்த சிம்ம ராசியிலே மகம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே அவர்களது தொழிலிலே வியாபாரத்திலே இருந்து வந்த போட்டிகள் விலகும். எதிரிகள் இருக்க மாட்டார்கள் அவர்கள் தொழிலிலே வியாபாரத்திலே. இந்த மார்ச் மாதத்திலே அவர்களது கடன் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். மேலும் இந்த மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அவர்கள் அவர்களுக்குள்ள பணிகளை எளிதாக சிறந்த முறையிலே செய்து முடிப்பார்கள். அவர்களுக்கு அவர்களது இலாக்காவிலே, அவர்களது அலுவலகத்திலே அவர்களது மேலதிகாரிகளது ஒத்துழைப்பும் ஆதரவும் பாராட்டும் கிடைக்கும். உத்தியோகத்திலே அவர்கள் சிறப்பு காண்பார்கள். ஆகவே மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே அவர்களுக்கு, மேலும் இந்த மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு அவர்கள் ஆர்டர் பிடிப்பதிலே உள்ள கஷ்டங்கள் நீங்கும். ஆகவே மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே அவருடைய தொழில், வியாபாரம், உத்தியோகம், கர்மம், ஜீவனம் இவையெல்லாம் சிறப்பாக இருக்கும் என்பதாகும். அடுத்ததாக இந்த சிம்ம ராசியிலே உள்ள அடுத்த நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம். காமசித்தி, புகழ், கீர்த்தி, வாகன வசதி எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடிய இந்த பூரம் நட்சத்திரத்திலே சிம்ம ராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே அவர்கள் இதற்கு முன்னால் வீடு கட்ட ஆரம்பித்து அந்த வீடு கட்டும் வேலை, அந்த பணி இடையிலே நின்றிருப்பதை இப்பொழுது இந்த மார்ச் மாதத்திலே அவர்கள் தொடருவார்கள். அந்த வீடு கட்டும் பணி இந்த மார்ச் மாதத்திலே தொடருவார்கள். அந்த பணியும் முடிவடையும், சிறப்பாக முடிவடையும். மேலும் இந்த பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த மார்ச் மாதத்திலே புது வீட்டிற்கு குடி போவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் இந்த மார்ச் மாதத்திலே இவர்களுக்கு கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம். கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படாமல் அவர்கள் கவனமாக பார்த்துக் கொள்ள வேண்டியது அவசியம். மேலும் இந்த பூரம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் அவர்களது பிள்ளைகள் கல்வியிலே மேன்மை அடைய, முன்னேற்றம் அடைய பல சிறப்புகளை பெறுவதற்கு இந்த பூரம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் அவர்களுடைய பிள்ளைகளுக்கு பலவிதமான உதவிகளை செய்வார்கள் இந்த பூரம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள். அடுத்ததாக உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் சிம்மராசியை சார்ந்ததாகும். இந்த உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் சிம்ம ராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே அவர்கள் மற்றவர்களிடம் பேசும்போது கவனமாக பேச வேண்டும், நிதானித்து பேச வேண்டும், எச்சரிக்கையாக பேச வேண்டும். இல்லை என்றால் கருத்து வேறுபாடுகள் தோன்றி அதன் மூலமாக பிறருடைய மனக்கசப்புக்கும் வெறுப்புக்கும் ஆளாக வேண்டியது ஏற்படலாம். ஆகவே மற்றவர்களிடம் பேசுகின்ற பொழுது கவனமாக எச்சரிக்கையாக பேச வேண்டியது அவசியமாகும் இந்த உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள். மேலும் இந்த மார்ச் மாதத்திலே இவர்களுக்கு அலைச்சல் குறையும், அலைச்சல் குறையும். இந்த உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மாணவர்கள் அவர்கள் கல்வியிலே முன்னேற்றம் காண்பதற்கு, கல்வியிலே சிறப்படைவதற்கு, அவர்கள் படிப்பிலே மேன்மையடைவதற்கான எல்லா உதவிகளும் அவர்களுக்கு கிடைக்கும். மேலும் இந்த உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மாணவர்கள் போட்டிகளிலே, விளையாட்டு போட்டிகளிலே கலந்து கொள்ளும் பொழுது சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இல்லை என்றால் ருண ரோகத்திற்கு ஆளாக வேண்டியது வரலாம். மாணவர்கள், உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மாணவர்கள், பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவர்கள் விளையாட்டு போட்டிகளிலே கலந்து கொள்கின்ற பொழுது சற்று கவனமாக, எச்சரிக்கையாக, நிதானமாக இருக்க வேண்டும் என்பது மிக அவசியம்.
அடுத்ததாக அந்த உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் சிம்ம ராசியை உள்ளது. ஆனால் அந்த உத்திர நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதங்கள் கன்னி ராசியை சார்ந்ததாகும். ஆகவே உத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் கன்னிராசியை சார்ந்தவர்களாவார்கள். இந்த கன்னிராசியிலே உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே அவர்களது குடும்பத்திலே பலவிதமான சுப நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். வளைகாப்பு, திருமணம், நிச்சயதார்த்தம் இது போன்ற பலவிதமான சுப நிகழ்ச்சிகள் ஏற்படலாம். அந்த சுப நிகழ்ச்சிகள் மூலமாக அவர்களுக்கு சுப விரயங்கள் ஆகலாம். ஆனாலும் அந்த சுப நிகழ்ச்சிகள் மூலமாக இந்த உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு சற்று மன அமைதி கிடைக்கும், மன மகிழ்ச்சி பெறுவார்கள், சந்தோஷமாக இருப்பார்கள். இந்த மார்ச் மாதத்திலே உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள். மேலும் இந்த உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்த கன்னிராசியை சார்ந்த அன்பர்கள் அவர்களுக்கு வெளிநாடு செல்வதற்கு, தொலைதூர பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இந்த மார்ச் மாதத்திலே கிடைக்கவிருக்கின்றன. அந்த வெளிநாட்டு தொலைதூர பயணங்கள் மூலமாக இந்த அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே பலவிதமான அனுகூலங்கள், ஆதாயங்கள், நன்மைகள் கிடைக்கவிருக்கின்றன. இந்த உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதத்தில் கன்னிராசியிலே பிறந்த அன்பர்களுக்கு. ஆகவே உத்திர நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதத்தில் பிறந்த கன்னிராசியை சார்ந்த அன்பர்களுக்கு குடும்பத்திலே மகிழ்ச்சியும் தொலைதூர பயணத்தினாலே ஆதாயங்களும் கிடைக்கவிருக்கின்றன. இவ்வாறாக இந்த மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இந்த மூன்றும் சேர்ந்த சிம்மராசியில் பிறந்த அன்பர்களுக்கும், உத்திர நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதத்தில் பிறந்த கன்னிராசியை சார்ந்த அன்பர்களுக்கும் இந்த மார்ச் மாதத்திலே இப்படிப்பட்ட பலாபலன்கள் கிடைக்கவிருக்கின்றன. அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்கிர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.